ஹலோ, வணக்கம். இன்றைக்கி time and work இல் காலம் மற்றும் வேலையில் ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ என்பவர் ஒரு பணியினை முடிக்க 20 நாட்கள், பி என்பவர் அப்பணியினை முடிக்க 30 நாட்கள் எனவும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏ மற்றும் பி ஆகிய இருவரும் சேர்ந்து அப்பணியினை செய்கின்றனர். ஏ 10 நாட்களுக்கு முன் அப்பணியை விட்டு வெளியேறினார் எனில் அப்பணியை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற கான்செப்ட் அவசியம். திறன்னா வேறு ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒரு நாளில் எவ்வளோ வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் ஒருத்தரோட திறன். இப்போ இங்கே வந்து வேலையோட மதிப்பு வந்து நம்ம 1ன்னு எடுத்திருப்போம். ஸோ ஏவோட திறன் என்னன்னு கேட்டிங்கன்னா 1 / 20. ஏன்னா ஒரு 20 நாட்களில் பணி முடிக்கிறதுன்னு கொடுத்துருக்கறனால 1/20. பியோட திறன் வந்து 1/30. ஸோ ஏபியோட திறன் கண்டுபிடிச்சிட்டோம். அப்பணியினை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. நாமளே அப்பணியினை முடிக்க எக்ஸ் நாட்கள் ஆகும் அப்படின்னு எடுத்துக்குவோம். அப்படி பார்க்கும் பொழுது பி வந்து எக்ஸ் டேஸ் வேலை பார்த்துருப்பாங்க, ஏ வந்து எக்ஸ் மைனஸ் 10 டேஸ் வேலை பார்த்துருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா 10 நாட்களுக்கு முன்பு ஏ வந்து பணியை விட்டு வெளியேறிட்டார், அதனால் வந்து எக்ஸ் மைனஸ் 10 டேஸ் வேலை பார்த்துருப்பாங்க. இப்போ ஏவோட வேலையும் பியோட வேலையும் நம்ம ஆட் பண்ணோம்னா மொத்த வேலை கிடைக்கும். பட் வேலையை வந்து இங்கே திறன் இன்ட்டு நாட்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம கணக்கிடணும். அதாவது ஏவோட திறனையும் ஏவோட நாட்களையும் பெருக்கணும். அது 1 / 20 இன்ட்டு ஏவோட நாட்களான எக்ஸ் மைனஸ் 10ஐயும் பெருக்கியிருக்காங்க, ப்ளஸ் 1/30 பியோட திறனையும் பியோட நாட்களையும் பெருக்கியிருக்காங்க. இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா வேல்யூ வந்து 1. இப்படி தான் சமன்பாடு அமைச்சிருக்காங்க. இந்த 20க்கும் 30க்கும் எல்சிஎம் என்னன்னு கேட்டிங்கன்னா 60. ஸோ 60ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். 3 into x minus 10 plus 2x equal to 16 மாறுது. இப்போ 5x equal to 90 அப்படின்னு ஈக்குவேஷன் கிடைக்கிது. இதிலிருந்து எக்ஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 18. ஸோ நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பணியினை முடிக்க 18 நாட்கள் ஆகின்றன. Thank you.